நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாக்கிவிடன். இது பதினேழாவது குறள், வான் சிறப்பு என்ற அதிகாரம். அது மழை பொழிவது என்பது அறிவியல் உண்மை, அனைவரும் அறிந்தது இல்லையா? தடித்த சுள்கொண்ட மேகம் மழையை பொழிய வேண்டும். ஆனால் அதை பொழிய மறுத்தால் இல்லையா, அந்த மின்னலும் இடியும் அங்கே மறுத்தால் மறைந்தால் என்ன ஆகும்? இந்த நெடுங்கடல் என்று சொல்லுகிறோமே, அந்த கடலின் வளம் கூட குன்றிவிடும். அதில் எவ்வளவு அதிசயங்கள், முத்துக்கள் வருகின்ற அழகான முத்துக்கள், அது சிப்பி, இதெல்லாம் எங்க அந்த துளிகள், நீர் துளிகள் தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள், மாற்றங்கள் இல்லையா? ரசாயன மாற்றம் என்று சொல்கிறோமே, அதுபோல கடலுக்குள் எத்தனையோ விந்தைகள். இதை இந்த கடலே வற்றிவிடும் என்று சொல்கிறார். எப்போ? அந்த மழை பொழியாவிட்டால், எடுத்து சென்ற நீர் மழையாக வராவிட்டால் பெருங்கடலும் கூட தன் வளம் குன்றிவிடும் என்ற எச்சரிக்கையை தருகிறார். மழை வேண்டும்.